பொங்கல்னாலே எல்லாருக்கும் வந்து ஒரு கொண்டாட்டமான குதூகலமான ஒரு திருவிழா. போகியில் ஆரம்பித்து காணும் பொங்கல் வந்துட்டோம் இப்போ. ஏன்னா 4 நாள் ஒரு வெற்றி திருவிழா அப்படின்னு வந்து சொல்லலாம். வெற்றி திருவிழான்னு தான் சொல்லணும். அப்படி வந்து ஏன்னா மகரம் கால சக்கரத்தின் ஒரிஜினல் மகரத்தில் தான் வந்து நம்மளுக்கு சூரியன் என்ட்ரு ஆயிட்டாரு. அதுதான் பேர், புகழ், பதவி, அங்கீகாரம், சக்ஸஸ்ஃபுல் சர்வைவலை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வெற்றியின் ஒரு முழுமையான நிறைவை கொடுக்கக்கூடிய இடம் இந்த இடத்துல வந்திருக்கு. இந்த காணும் பொங்கல், கணுப்பொங்கல், கன்னி பொங்கல் இப்படின்னு பல வகையில் வந்து இந்த காணும் பொங்கலை வந்து காணும் பொங்கல்லாம் ஓ ஜாலியாக போய் சுற்றி பார்த்தோம், டூர் பார்த்தோம், நல்லா என்ஜாய் பண்ணோம், வந்தோம் அப்படின்னு நினைக்கிறோம். அதுவல்ல, இப்போ இருக்க காலகட்டத்தில் என்ன அவங்க நம்மளுக்கு ஃபோன் போட்டு பேசுகிறாங்க, ஏதோ ஏதோ விஷயம் இல்லாமல் பேச மாட்டாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவில் ஆயிப்போச்சு உறவுகள்னாலே. அப்படி இருக்கக்கூடாது. எப்போவுமே வந்து வாரத்தில் 4 வாரம் இருக்குன்னா அதில் ஒரு வாரம் வந்து நம்மளுக்கு நல்லா ஒரு வெல்விஷரையோ நம்ம ஃப்ரெண்ட்ஸையோ போய் பார்த்து பேசும்போது தான். இப்போலாம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் போய் பீடிக்கப்படுறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் பீடிக்க மாட்டோம். 24 மணி நேரம் ஃபோனை பார்த்துருந்தா நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில் தான் பீடிக்கப்படும். ஏன்னா ராகுடைய ஆதிக்கம் இருந்தால் மாயை என்ற வழக்குள்ளேயே பின்ன வேண்டியது தான். அப்போ இந்த காணும் பொங்கல்ன்ற இந்த நாளில் நம்ம யாரை போகிற இடங்களை அண்ணன் தம்பிங்க நல்லா செய்வாங்க, பெண்கள் வந்து கொஞ்சம் மனசில் கடுமை வச்சுருக்கவங்களாம் அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது.
பார்த்தோம்னா
உங்கள் சகோதரரும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். இந்த காணும் பொங்கல் அதை உணர்த்துவதாக தான் பெரியோர்கள் வச்சிருக்கிறாங்க. காணும் பொங்கல் அன்னைக்கு உங்கள் குழந்தைங்களை நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிறீங்க, உங்கள் மாமனார் மாமியார் ஒரு இடத்துல இருக்கிறீங்கன்னா நல்ல நாட்களில் இந்த மாதிரி பண்டிகை நாட்களில் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போய் காட்டுங்க. அங்கே போனால் அந்த பெரியவங்க வந்து ஆசீர்வாதம் தருவாங்க பிள்ளைங்களுக்கு. அந்த காலத்துலலாம் பார்த்துருக்கீங்களா, பெரியவங்கக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கணும்னா தாத்தா நம்மளுக்கு பொங்கல் காசு கொடுப்பாரு, நம்ம ஜாலியாக வந்துட்டோம். எனக்கு வந்து 10 ரூபா கொடுத்தாரு, என் தங்கச்சிக்கு 5 ரூபா கொடுத்தாருன்னா தங்கச்சி ஓடி போவா, அக்காவுக்கு 10 ரூபா கொடுத்த எனக்கு 5 ரூபா கொடுத்தேன்னு சண்டை போட்டு.
வாங்க.
என்றைக்குமே பணபலம், ஆட்பலம், படைப்பலன்னு சொல்லுவோம்ல, இதெல்லாம் கூட இருக்கணும். பணம் என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய உணர்வுகளை சொல்கிறதுக்கும் நம்மளுடைய மனசில் இருக்கிறத பகிர்றதுக்கும் நல்ல உற்ற தோழமைகள்லாம் நம்ம வந்து வைத்து கொள்வதற்கு இந்த விழாக்கள் பண்டிகைகள் தான் நம்மளுக்கு வந்து கை கொடுக்குது. ஏன்னா இந்த மாதிரி விழாக்கள் பண்டிகைலாம் வச்சா நம்ம ஒருவரை ஒருவர் பார்க்க முடியாது இல்லையா? என்னதான் ஃபோன்லேயே பேசி ஃபோன்லேயே இது பண்ணாலும் நேரடியாக பேசும்போது தான் அந்த ஆத்மார்த்தமாக அவங்களுடைய ஆறாவோட நம்முடைய ஆறா கனெக்டிவிட்டி ஆகுறதுலாம் சிறப்பாக இருக்கும். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. உலகெங்கும் வாழும் Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு காணும் பொங்கல் பற்றிய ஒரு சிறப்பான பதிவு. காணும் பொங்கல்ல நம்ம வந்து யாரை உண்மையில காண வேண்டியது, என்ன தர வேண்டியது, என்ன பெற வேண்டியது என்பதை இந்த பதிவில் காணவிருக்கிறோம். காணும் பொங்கலுடைய நாள், அதில் என்னெல்லாம் பின்பற்றலாம் என்பதை இந்த பதிவில் காண போகிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க.
பொங்கல்னாலே எல்லாருக்கும் வந்து ஒரு கொண்டாட்டமான குதூகலமான ஒரு திருவிழா. போகியில் ஆரம்பித்து காணும் பொங்கல் வந்துட்டோம் இப்போ. ஏன்னா 4 நாள் ஒரு வந்து ஒரு வெற்றி திருவிழா அப்படின்னு வந்து சொல்லலாம். வெற்றி திருவிழான்னு தான் சொல்லணும். அப்படி வந்து ஏன்னா மகரம் கால சக்கரத்தின் ஒரிஜினல் மகரத்தில் தான் வந்து நம்மளுக்கு சூரியன் என்ட்ரு ஆயிட்டாரு. அதுதான் பேர், புகழ், பதவி, அங்கீகாரம், சக்ஸஸ்ஃபுல் சர்வைவலை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வெற்றியின் ஒரு முழுமையான நிறைவை கொடுக்கக்கூடிய இடம் இந்த இடத்துல வந்திருக்கு. இந்த காணும் பொங்கல், கணுப்பொங்கல், கன்னி பொங்கல் இப்படின்னு பல வகையில் வந்து இந்த காணும் பொங்கலை வந்து சொல்லுவோம். இந்த காணும் பொங்கல் அப்படின்னாலே பொங்கல்லாம் முடிஞ்சு என்ன பண்ணுவோம் அந்த காலத்தில்? ஒவ்வொருத்தரும் வந்து போய் சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் பார்ப்போம். அந்த காலத்துலலாம் வந்து இப்போ வந்து நம்ம கையில் வந்து ஃபோன் இருக்குது. ஃபோன் வந்து பால் பொங்கிருச்சு, அடுப்பில் இப்படி வச்ச செஞ்சேன்னு ஒன்றுக்கு ஒன்று லைவ்லேயே காட்டிடுவான். அந்த காலத்தில் அப்படி கிடையாது இல்லையா? எல்லாரும் பொங்கல் பண்டிகை முடிந்து அவங்கவுங்க அவங்க மாமியார் வீட்டுக்கு செல்றது, அம்மா வீட்டுக்கு செல்றது, அப்பா அம்மாவை பார்க்கறது, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி உறவுகளை பார்க்கறது. உங்கள் வீட்டில் பால் பொங்கிருச்சா, எங்கள் வீட்டில் பால் பொங்கிருச்சு, உங்கள் வீட்டில் எப்படி இருந்தது, எங்கள் வீட்டில் எப்படி இருந்ததுன்னு அப்படின்னு எல்லோரும் கூடி குழாவக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த காணும் பொங்கல் இருந்ததுன்னு சொல்லலாம். நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், காணும் பொங்கல்லாம் ஓ ஜாலியாக போய் சுற்றி பார்த்தோம், டூர் பார்த்தோம், நல்லா என்ஜாய் பண்ணோம், வந்தோம் அப்படின்னு நினைக்கிறோம். அதுவல்ல, இப்போ இருக்க காலகட்டத்தில் என்ன அவங்க நம்மளுக்கு ஃபோன் போட்டு பேசுகிறாங்க, ஏதோ ஏதோ விஷயம் இல்லாமல் பேச மாட்டாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவில் ஆயிப்போச்சு உறவுகள்னாலே. அப்படி இருக்கக்கூடாது. எப்போவுமே வந்து வாரத்தில் 4 வாரம் இருக்குன்னா அதில் ஒரு வாரம் வந்து நம்மளுக்கு நல்லா ஒரு வெல்விஷரையோ நம்ம ஃப்ரெண்ட்ஸையோ போய் பார்த்து பேசும்போது தான். இப்போலாம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் போய் பீடிக்கப்படுறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் பீடிக்க மாட்டோம். 24 மணி நேரம் ஃபோனை பார்த்துருந்தா நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில் தான் பீடிக்கப்படும். ஏன்னா ராகுடைய ஆதிக்கம் இருந்தால் மாயை என்ற வழக்குள்ளேயே பின்ன வேண்டியது தான். அப்போ இந்த காணும் பொங்கல்ன்ற இந்த நாளில் நம்ம யாரை போய் பார்க்கணும்னா நம்முடைய தாய் தந்தையர்கள், நம்ம குருமார்கள், நம்ம கல்வி கற்றுக் கொடுத்த குருமார்கள், நம்முடைய வெல்விஷர்கள், நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆத்மாக்கள், நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு இந்த மாதிரி போவது ரொம்ப சிறப்பு. இந்த காணும் பொங்கல்ல சகோதரிகள் வந்து அவங்க சகோதரர்களை இல்லத்துக்கு வர வைத்து விருந்து வைப்பாங்க அந்த காலத்துல. அப்ப அந்த சகோதர சகோதரி உறவு பாண்டிங் ஆயிடும். சொல்லுவாங்க இல்லையா, எங்க அண்ணன் வீட்டுல இருந்து பொங்கல் சீர் வந்ததுங்க, எங்க தம்பி வீட்டுல இருந்து பொங்கல் சீர் வந்ததுங்க. பொண்ணுக்கு 1000 பைசா கையில இருந்தா கூட ஆத்தா வீட்டுல இருந்து ஒரு 10 பைசா வந்தா தான் அவளுக்கு சிறப்பு. அவ பெரிய கோடீஸ்வரியா இருக்கட்டும், ஐயோ எங்க அண்ணன் எனக்கு அமிச்சார் பாருங்களேன் 100 ரூபாய், அதுதான் பெரிய விஷயம். ஏன்னா எங்க வீட்லயே அது நடந்தது. எங்க அத்தை பெரிய கோடீஸ்வரங்க, ஆனா எங்க அண்ணன் அனுப்பக்கூடிய ஒரு சின்ன ஒரு பொங்கல் காசு தான் ஐயோ எங்க தம்பி வீட்டுல இருந்து பணம் வந்துருச்சுன்னு அவ்வளோ பெருமையா சொல்லுவாங்க. அதுதான் பெண்களுக்கு என்னதான் வந்து அவங்க புகுந்த வீட்டுல செல்வமா மகாராணியா வாழ்ந்தாலும் அவங்களுடைய பிறந்த வீட்டு பெருமை அவங்களுக்கு என்னைக்குமே பெருமை தான். அதுவும் அவங்க வீட்டுல இருந்து ஒரு 10 ரூபா கொடுத்தா கூட அவங்களுக்கு வந்து கோடி ரூபாய்க்கு சமானம். அதனால நீங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு அக்கா தங்கச்சிலாம் இருக்கிறாங்க, இப்ப இருக்க சகோதரர்களுக்கெல்லாம் தாராளமாக உங்க சகோதரிகளுக்கு செய்யுங்க. உங்க சகோதரிகளுக்கு செய்ய செய்ய உங்களுக்காக செவ்வாய் சிறப்பாக பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். என்றைக்குமே வந்து 3 தான் தைரியம், வீரியம், சகோதரம். அது மட்டும் இல்லை, ஒரிஜினல் காலச்சக்கரத்தின் 8 எப்பேற்பட்ட சோதனை, வேதனை, கஷ்டம், துக்கம், துயரெல்லாம் வெற்றி கண்டு அப்புறம் ஏற்றம் உங்கள் வீட்டில் காணும். சொல்லுவாங்க இல்லையா, வீட்டில் பிறந்த பொண்ணுலாம் எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, வீட்டுக்கெல்லாம் போனால் ஏய் இங்கே வந்தால் எதுவும் எதனா கஷ்டம்னு அப்படின்னு எதனா திரும்பினா அதெல்லாம் கண் கலங்காதீங்கன்னு அப்படின்வாங்க. எப்பவும் வீட்டில் பிறந்த பொண்ணுங்க மனம் சந்தோஷமாக குளிர இருக்க இருக்க கூட பிறந்தவங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். அதே மாதிரி பெண்களும் சகோதரர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். ஒரு சில இடங்கள்ல அண்ணன் தம்பிங்க நல்லா செய்வாங்க, பெண்கள் வந்து கொஞ்சம் மனசுல கடுமை வச்சிருக்கவங்களாம் அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது. உங்க சகோதரரும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். இந்த காணும் பொங்கல் அதை உணர்த்துவதாக தான் பெரியோர்கள் வச்சிருக்கிறாங்க. காணும் பொங்கல் அன்னைக்கு உங்க குழந்தைங்களை நீங்க ஒரு இடத்துல இருக்கிறீங்க, உங்க மாமனார் மாமியார் ஒரு இடத்துல இருக்கிறீங்கன்னா நல்ல நாட்கள்ல இந்த மாதிரி பண்டிகை நாட்கள்ல கண்டிப்பா கூட்டிட்டு போய் காட்டுங்க. அங்க போனா அந்த பெரியவங்க வந்து ஆசீர்வாதம் தருவாங்க பிள்ளைங்களுக்கு. அந்த காலத்துலலாம் பார்த்துருக்கீங்களா, பெரியவங்கக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கணும்னா தாத்தா நம்மளுக்கு பொங்கல் காசு கொடுப்பாரு, நம்ம ஜாலியாக வந்துட்டோம். எனக்கு வந்து 10 ரூபா கொடுத்தாரு, என் தங்கச்சிக்கு 5 ரூபா கொடுத்தாருன்னா தங்கச்சி ஓடி போவா, அக்காவுக்கு 10 ரூபா கொடுத்த எனக்கு 5 ரூபா கொடுத்தேன்னு சண்டை போட்டு வாங்குவோம். நம்ம போய் அவங்கள பார்க்கும்பொழுது அவங்களுக்கு தேவையான பரிசு பொருட்களை வாங்கி போய் கொடுப்பது, அவங்களுக்கு என்னதான் காசு இருந்தாலும் அந்த பிள்ளைங்க வாங்கி வந்து கொடுத்துச்சுன்னா அந்த பெற்றவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு சொல்லலாம். ஒரு சிலர் எங்கள் மாமியார் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, எங்கள் நாத்தனாரை பிடிக்கவே பிடிக்காது, எங்கள் இவங்களை பிடிக்கவே பிடிக்காதுன்னு போய் பார்க்காமையே இருப்பாங்க. அந்த மாதிரி செய்யவே செய்யாதீங்க. விழாக்களில் பண்டிகை நாட்களில் அவங்க என்ன வேணாலும் செஞ்சுட்டு போனாலும் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை கூப்பிட்டு போய் காணுவீங்க, அவங்களோட போய் நீங்கள் அளவலாவங்க. அந்த பெரியவர்கள் வந்து எதிர்பார்ப்பது உங்கள் பாசம் மட்டுமே, உங்களுடைய காசெல்லாம் எதுவும் கிடையாது. அவங்கள பார்க்க போகும்போது அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொண்டு போங்க, அவங்களுக்கு தாராளமாக கொடுங்க. அவங்க கிட்ட வந்து நீங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கி கொள்ளுங்க. ஏன்னா அவங்க காலில் விழுந்து வணங்கும் பொழுது உடனே அவங்க கையில் இருக்க ஒரு பொருளை கொடுப்பாங்க, அது நம்மளுக்கு பல்வகையில் பெருங்கும். அவங்க மனதார ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, அது நம்மளுக்கு இருக்கக்கூடிய கர்மாவை நீக்கும். 10 பல்ல ஒரு பல்லு பலிக்குன்னுவாங்க இல்லையா, அது கண்டிப்பாக நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த காணும் பொங்கல் திருநாள்ல இருந்து உங்கள் சொந்த பந்தங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது ஃபோன் போட்டு பேசுங்க. இந்த கணுப்பொங்கல், காணும் பொங்கல், கன்னி பொங்கலை உங்களால் இயன்ற வகையில் சிறப்பாக இதெல்லாம் பின்பற்றி இனி வரக்கூடிய நாட்களில் என்றைக்குமே நம்மளை சுற்றி 4 பேர் இருக்கணும். என்றைக்குமே பணபலம், ஆட்பலம், படைப்பலம்னு சொல்லுவோம்ல, இதெல்லாம் கூட இருக்கணும். பணம் என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய உணர்வுகளை சொல்கிறதுக்கும் நம்மளுடைய மனசில் இருக்கிறத பகிர்றதுக்கும் நல்ல உற்ற தோழமைகள்லாம் நம்ம வந்து வைத்து கொள்வதற்கு இந்த விழாக்கள் பண்டிகைகள் தான் நம்மளுக்கு வந்து கை கொடுக்குது. ஏன்னா இந்த மாதிரி விழாக்கள் பண்டிகைலாம் வச்சா நம்ம ஒருவரை ஒருவர் பார்க்க முடியாது இல்லையா? என்னதான் ஃபோன்லேயே பேசி ஃபோன்லேயே இது பண்ணாலும் நேரடியாக பேசும்போது தான் அந்த ஆத்மார்த்தமாக அவங்களுடைய ஆறாவோட நம்முடைய ஆறா கனெக்டிவிட்டி ஆகுறதுலாம் சிறப்பாக இருக்கும். அதனால் அன்பர்கள் இந்த பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாடுவதற்கு என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் என் உளம் கனிந்த காணும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.